பொதுநலம் விரும்பி நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, எனக்கு ஒரு சின்ன டவுட் இருக்குங்க. அந்த டவுட்டை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன ஒரு டவுட்டுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது வந்து நம்ம பேங்க்குக்கு போகிறோம் பார்த்தீங்களா? பேங்க்கில் போயிட்டு நம்ம அமௌண்ட் கட்டணும்னா செல்லான் கொடுக்குறாங்க. அந்த செல்லான் கொடுக்கும்போது அதில் வந்துட்டு டினாமினேஷன், நம்ம பேர் எந்த இது எல்லாம் எழுதியிருப்போம். அதில் வந்து டினாமினேஷன் சொல்லிட்டு நம்ம எந்தெந்த நோட்டு வந்துட்டு எவ்வளோ எவ்வளோ கட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து கொடுப்பாங்க. இப்போ வந்துட்டு நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு ஒரு 950 ரூபா கட்டுறேன், 1000 ரூபாய்க்கு 950 ரூபா கட்டுறேன் அப்படின்னா அந்த டெனாமினேஷனில் வந்துட்டு ரெண்டு 500 ரூபா, நான் ரெண்டு 500 ரூபா எடுத்துகிட்டு போகிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் 500 ரூபாயில வந்துட்டு ரெண்டுன்னு போட்டுட்டு பக்கத்தில் வந்து டினாமினேஷனில் வந்துட்டு 1000 தானே போடணும். 1000 போட்டுட்டு கீழே வந்துட்டு 1000 தானே எழுதணும். டினாமினேஷன்னா அதுதானே, நீங்கள் எவ்வளோ காசு எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுறது தான் அந்த டினாமினேஷன். சில சமயம் என்ன பண்ணுவாங்கன்னா, சில பேங்க்கில் வந்துட்டு பார்த்துட்டு ஓகே நான் இப்போ 950 ரூபா கட்டணும்னா அது வந்து மென்ஷன் பண்ணுற இடத்துல 950 அப்படின்னு நான் மென்ஷன் பண்ணலாம். அந்த மாதிரி இருக்கும். சில பேங்க்கில் வந்துட்டு அந்த டினாமினேஷன் என்ன இருக்கோ அப்படியே வந்துட்டு அவங்க வந்துட்டு கம்ப்யூட்டரில் சிஸ்டத்தில் வந்து டக்குன்னு டைப் பண்ணிடுவாங்க. உடனே வந்து நான் பேலன்ஸ் வந்து இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கீழே எழுதியிருந்தாலும் அதை அவங்க வந்து கவனிக்கிறதே கிடையாது. டினாமினேஷன் என்னவோ அந்த இதை மட்டும்தான் அப்படியே வந்து டைப் பண்ணுறாங்க. இதை வந்துட்டு எப்படி சொல்கிறது, அந்த டினாமினேஷன் வந்து எது மென்ஷன் பண்ணுறதுன்னா அந்த டினாமினேஷன் என்னங்கிறது தான், நம்ம எவ்வளோ ரூபாய் எடுத்துகிட்டு போகிறோங்கிறத தான் நம்ம மென்ஷன் பண்ணணும். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து 950 தான் கட்டுறீங்கன்னா மேலே வந்துட்டு 2ன்னு போட்டு 1000 போட்டு கீழே வந்து 950 போடுங்க அப்படிங்கிறாங்க. அது எந்த கணக்கில் வந்துட்டு அப்படி போடணும்னு எனக்கு தெரியலங்க. இல்லை நீங்கள் வந்துட்டு பேங்க்கில் போய் காசு கட்டியிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து சொல்லுங்கள். இது மாதிரி பிரச்சனையை வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருந்தாலும் சொல்லுங்கள். ஏன்னா டினாமினேஷனுங்கிறது நம்ம எவ்வளோ அமௌண்ட் வந்து கட்ட போகிறோமோ அந்த சாரி எவ்வளோ அமௌண்ட் வந்து நம்ம எடுத்துகிட்டு போயிருக்கோங்கிறத மென்ஷன் பண்ணுறது தான் டினாமினேஷன் ஒரு காலம் கொடுத்து அதில் வந்துட்டு நோட் எவ்வளோ இருக்குது, சில்லறை எவ்வளோ இருக்குது, நீங்கள் என்னென்ன காசு வந்து எப்படி எப்படி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணுறது தான் டினாமினேஷன் சொல்லி போட்டிருக்காங்க. நம்ம எவ்வளோ இப்போ வந்து 10 ரூபாயில் எத்தனை நோட் எடுத்திருக்கோம், 500 ரூபாயில் எத்தனை நோட் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அது போடுறது தான் அந்த டினாமினேஷன் அந்த ஒரு காலம். ஆனால் வந்துட்டு சில பேங்க்கில் வந்துட்டு இவ்வளோ மீதி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் வந்து கிரியேட் பண்ணியிருக்கலாம். அது வந்து அவங்களும் பண்ணலை. அவங்க மேலேயும் எப்படி சொல்கிறது தப்புன்னு சொல்ல, இது மாதிரி ஒரு சின்ன ஒரு பிரச்சனை இருக்குங்க. நீங்கள் வந்து அந்த பாக்ஸில் எழுதிட்டு மீதி வந்து கீழே வந்துட்டு மீதி அப்படின்னு சொல்லிட்டு இல்லைன்னா பேலன்ஸ் போட்டு நீங்கள் ஒரு பாக்ஸ் வந்து கிரியேட் பண்ணிட்டீங்கன்னா கேஷியருக்கும் பிரச்சனை இருக்காது, போய் கட்ட கஸ்டமருக்கும் பிரச்சனை இருக்காது. அப்படியே சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இல்லாமல் இன்னொன்று இடத்துல வந்துட்டு இவ்வளோ தான் நான் வந்து கட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் வந்து அமௌண்ட்டு இடத்துல போட்டுட்டு தனியாக வந்து மென்ஷன் பண்ணியிருந்தா அதுவும் வந்து ஈஸியாக இருக்கும். அவங்க வந்து கேஷியர் பார்த்துட்டு, ஏன்னா அவங்க வந்துட்டு அவங்களையும் நான் தப்பு சொல்ல எந்த கேஷியரையும், ஏன்னா அவங்க வந்து காலையிலேருந்து ஒரு 100 200 பேர் வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க. அவங்க வந்துட்டு டக்கு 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 டக்குன்னு வேலையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்க்குறாங்க. அவங்களுக்கு எப்படி சொல்கிறது, சேல்ஸ் ப்ரெஷரும் இருக்குது. இப்போ வந்து நீங்கள் வந்து கேஷியராக மட்டும் இருக்க முடியாது, நீங்கள் போய் வெளியே போய் சேல்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்களுக்கு 1000 பிரச்சனை இருக்குது. இருந்தாலும் வந்துட்டு நம்ம ரூல்ஸ் படி என்னென்னா அந்த டினாமினேஷன் எழுதணுமோ அதுதான் நம்ம எழுத முடியும். அதுக்காக அவங்க சொல்கிறாங்கிறதுக்காக மாற்றி எழுத முடியாது. இது வந்து நான் பர்சனலாக வந்துட்டு 2-3 பேங்க்கில் வந்துட்டு ஃபேஸ் பண்ணியிருக்கேன் இந்த மாதிரி ப்ராப்ளத்தை. நீங்களும் இது மாதிரி ப்ராப்ளம் வந்து உங்களுக்கும் வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை பேங்க்கில் வந்துட்டு பேங்க்கில் இருக்க ஏதாவது ஒரு மேனேஜரோ சூப்பர்வைசரோ பெரிய ஆளுங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பாருங்கள். இந்த மாதிரி வந்துட்டு உங்கள் செல்லானில் வந்துட்டு ஒரு சின்ன சேஞ்சஸ் வந்து எடுத்துகிட்டு வர முடியும்னா தாராளமாக எடுத்துகிட்டு வாங்க. ஏன்னா கட்டுறவங்களுக்கும் பிரச்சனை இருக்காது, பேங்க்குக்கு போயிட்டு கஸ்டமர்ஸும் அவங்களும் வந்து இது பண்ணிக்க தேவையில்ல. அவங்க வந்து எப்படி சொல்கிறது, கேஷியர் வந்துட்டு திரும்பி போயிட்டு அதை சேஞ்ச் பண்ணணும்னு அவசியமும் கிடையாது. அது வந்து இப்போ முதல்ல வந்துட்டு நான் 1000 ரூபா போட்டேன் சார், நீங்கள் வந்து 950 தான் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு வாக்குவாதம் நடக்கிறதுக்கு தேவையும் இல்லாமல் போயிடும். இது மாதிரி ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு நான் சொல்கிறேன். அது வந்து நீங்கள் வந்துட்டு மாற்ற முடிஞ்சால் கண்டிப்பாக மாற்றி பாருங்க. ஓகேங்களா? இதுதான் இன்றைக்கி இருக்க அப்டேட்டு. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் பொதுநலம் விரும்பி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.